ஜனதா கட்சியிலிருந்து அதிமுக வெளியேறி இருப்பது வந்து அந்த கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த போகிறதா, இல்லை அந்த கட்சிக்கு லாபமாக போகிறதா, இல்லை பாரதிய ஜனதா பின்னடைவை ஏற்படுத்த போகிறதா? இதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா ஒரு சிறுபான்மை ஓட்டு கிடைக்கல அப்படின்றத முன்னிறுத்தி அவங்க சொன்னதாக தொடர்ந்து தங்களுடைய மேடைகளில் பிரச்சாரம் செய்து வர்றாங்க.
எங்களை பொறுத்தவரைங்க தமிழ்நாட்டில் திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் தான் பாரதிய ஜனதா கட்சி முன்னெடுக்கிற ஒரு அரசியல். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு எதிரான வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம். அதனால் திமுகவுக்கு எதிராக நிற்கணும் ஒன்று, நரேந்திர மோடியை பிரதமராக ஏற்றுக்கொள்ளணும், ஐயா மோடி அவர்கள் தான் பிரதமர் என்பதில் எந்த ஆட்சேபனையும் இருக்கக்கூடாது. இந்த ரெண்டு தான் நாங்கள் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் கட்சிகள்கிட்ட எதிர்பார்க்கிற விஷயங்கள். இப்போது இந்த கூட்டணியை ஏற்றுக்கொண்டு யார் யார் வருவாங்க, இறுதியாக யார் கூட்டணி என்று இறுதி செய்யப்படும் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது. மேலிட தலைவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கலாம். அதை பற்றின இறுதி முடிவு பின்னால் வரும். நான் அந்த அறிவிக்கிற இடத்துல நான் இல்லை, எனக்கு அறிவிக்கிற அதிகாரமும் கிடையாது. தேசிய தலைமையும் மாநில தலைமையும் தான் அதை அறிவிப்பாங்க. அதனால் அதுவரை நாங்களும் காத்திருப்போம். நீங்கள் குறிப்பாக அதிமுகவை பொறுத்தவரை அவங்க தரப்பில் அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத அதிகாரப்பூர்வமாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. அவங்க மாநில பொதுக்குழுலையும் அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. எங்களை பொறுத்தவரை அதற்கான அந்த ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தேசிய தலைமையிட்டிருந்து தான் வரணும். ஏன்னா இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை உருவாக்கியது வந்து தேசிய தலைமை தான், மாநில தலைமை இல்லை. அதனால் எந்த ஒரு என்டிஏ பார்ட்னரை பற்றின ஒரு ஒப்பீனியன், அதை பற்றின இறுதி முடிவு என்பது தேசிய தலைமை தலை தான் எடுக்க முடியுமே தவிர, நாங்கள் மாநிலத்தில் நாங்கள் எங்கள் கருத்துக்களை எங்கள் மனதில் படுவதை நாங்கள் சொல்லலாம் தலைவர்கள்ட்ட தவிர, டிசிஷன் அவங்க தான் எடுப்பாங்க. அதனால் அந்த இடத்துலையும் நான் இதை பற்றி முடிவு செய்கிற இடத்துல நான் இல்லை, அது தலைமை முடிவு எடுக்குன்றதான் என் பாயிண்ட்டு. ஆனால் என்ன விஷயம் சொல்லி இந்த மாதிரி அதிமுக பிஜேபி கூட்டணி வராதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு பரவலாக அதிமுக தரப்புல இருந்தும் சரி, உங்களை மாதிரி பத்திரிகையாளரும் சரி சில கருத்துக்களை சொல்கிறாங்க. ஒன்று, சிறுபான்மையினர் ஓட்டு 13% இருக்குது, அந்த ஓட்டு வந்து பிஜேபியோட கூட்டணியில் இருந்தால் அதிமுகவுக்கு வரமாட்டேங்குது, அதனால் தனியாக வந்துட்டால் அந்த வாக்குகள் அப்படியே எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ சாத்தியம்னு தோணலை. ஏன்னா ஆளெல்லாம் பிஜேபியோட கூட்டணியில் இருந்துட்டு திடீர்னு விலகி போய் நான் பிஜேபியில் இல்லை, எங்களுக்கு சிறுபான்மை ஆதரவு கொடுங்கன்னு சொன்னால், சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சி பிஜேபி தான். பிஜேபியை ஒரு பூச்சாண்டியாகவே ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணி பொய் சித்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதிலிருந்து முழுமையாக சிறுபான்மையினரை மீட்டெடுத்து ஒரு தேசிய பாதைக்கு, பாரதிய ஜனதா கட்சியின் பாதைக்கு கொண்டு வருவதே ஒரு பெரிய சவாலாக தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு திமுக, கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள்லாம் ஒரு பூச்சாண்டின்ற பொய் சித்திரத்தை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அப்போ இதில் வந்து ஐயா எடப்பாடிக்கோ அதிமுகக்கோ இதில் பெரிய ஷேர் கிடச்சிருமா அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வரல.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவர் எஸ்டிபிஐனுடைய மாநாட்டுக்கு போயிருக்காரு. நீங்கள் முஸ்லீம் அமைப்புகள் என்றாலும் கூட முஸ்லீம் லீக் வேறு, எஸ்டிபிஐ வேறு. எஸ்டிபிஐ என்பது இன்னும் கூட ஒரு தீவிரவாத தன்மை கொண்டது, பிரிவினை நோக்கம் கொண்டது. அது தடை செய்யப்பட்ட PFI, popular front of இந்தியாவினுடைய பொலிட்டிக்கல் ஆர்ம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்கும் பட்சத்தில் அதோடு போய் ஒட்டி உறவாடுவது என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற தேசியவாதிகள், தேசபக்தர்களுடைய முகம் வந்து சுளிக்கிற மாதிரி தான் அது இருக்குது. பெரிய அளவில் சிறுபான்மை ஓட்டுகளை அவர் பெற்ற முடியும் என்று தோன்றவில்லை. ஆனால் யாருடன் கூட்டணி வைக்கணும், எந்த அணுகுமுறையில் போக வேண்டும் என்பதில் அதிமுகவினுடைய சொந்த கட்சி, அது அவங்களுடைய முடிவு தான். அதில் நாங்கள் தலையிடுவதற்கோ அறிவுரை சொல்வதற்கோ சின்ன கருத்து சொல்வது கூட எங்களுக்கு தேவையும் இல்லை அது. அதனால் அவர்கள் முடிவு அவங்க எடுப்பாங்க. எங்களை பொறுத்தவரை கட்சியினுடைய தேசிய தலைமை இறுதி முடிவை எடுக்கும். அந்த இறுதி முடிவை எடுக்கும்போது எங்களுடன் யார் யார் கூட்டணியில் இருப்பார்கள் என்பது ஊடகங்களுக்கும் உங்கள் மூலமாக பொதுமக்களுக்கும் தெரிய வரும் என்பதுதான் எனது நிலைப்பாடு.
இல்லை சார், இப்போ அதிமுக வந்து உங்களிடம் கூட்டணி வைக்கவில்லை என்றால் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும் அல்லது அதற்கான விலை கொடுக்க நேரிடும்ன்ற மாதிரியான ஒரு எச்சரிக்கையை கொடுத்ததாக நீங்கள் பேசியதாக.
அப்படி இல்லைங்க, என்னிடம் கேட்ட பத்திரிகையாளர் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி ஏற்படவில்லை என்றால் இழப்பு பெரியதாக பாஜகவுக்கு தானே இருக்கும், அதனால தான் நீங்கள் இந்த கூட்டணிக்காக வெயிட் பண்ணுறீங்களா, காத்திருக்கீங்களா என்று பொருள்பட கேட்டார். அப்போ நான் அவருக்கு பதில் சொல்லும்போது என்ன சொன்னேன், இது என்றைக்குமே ரெண்டு பேர் கூட்டணி அப்படிங்கிறது ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷன். கூட்டணி இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்கும் லூஸ் லூஸ் சுச்சுவேஷன். பாதிப்பு என்று வந்தால் அது பாஜகவுக்கு பாதிப்பு, அதிமுகவுக்கு பாதிப்புன்னு வராது, அவங்களுக்கு தான் பாதிப்பு வரும், அவங்களும் தான் விலை கொடுக்க வேண்டியிருக்கும். திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது என்ற அணுகுமுறையில் இதை சொல்கிறேன். ஆனால் அப்படி நடந்துவிட்டால் அதையும் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி களம் காணும். ஏன்னா எந்த ஒரு அரசியல் கட்சியும் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பிஜேபியை குறைத்து மதிப்பிட முடியாது. இன்னைக்கு ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்துருக்கோம். குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் தலைவராக பொறுப்பேற்ற பிறகு கடந்த 2 ஆண்டுகளில் ரொம்ப பெரிய கட்சிக்கு எழுச்சி இருக்குது. இளைஞர்கள் மத்தியில், புதிய வாக்காளர்கள் மத்தியில், எங்கு பார்த்தாலும் எங்கள் கட்சி நிகழ்வுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய கூட்டம் திரள்கிறது. அதனால் இது இந்த மாதிரியான அணுகுமுறை, பிஜேபியை குறைத்து மதிப்பிடுகிற அணுகுமுறை வேண்டாம் என்று தான் சொல்ல வந்த கருத்தை தவிர, இது அதிமுகவுக்கு எச்சரிக்கை இல்லை, அதிமுகவை நாங்கள் எதை குறைச்சி மதிப்பிட்டோம், நாங்கள் அதிமுக குறைச்சலாம் மதிப்பில்லை, அவங்க எங்கள் கூட எப்பயும் இருக்கிறாங்க, வேல்யூடு பார்ட்னர் என்று தான் சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனால் கள யதார்த்தம்னு ஒன்று இருக்குது, அதையும் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லப்பட்டதானே தவிர வேறு உள்நோக்கம் எதுவுமே கிடையாது.
சார், முனுசாமி பேசுகிறப்ப, முன்னாள் அமைச்சர் பேசுகிறப்ப, தேசிய அளவில் வேணால் பாரதிய ஜனதா கட்சி வந்து பெரிய லெவலில் ஒரு செட்டப் வச்சிருக்கிறாங்க, மாநில அளவில் வந்து அந்த மாதிரியான ஒரு செட்டப் இல்லை, எங்களை சார்ந்து தான் இருக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குன்றது முந்தானது ஒரு கடுமையான ஒரு பேட்டி இருந்துச்சு.
எங்களை சார்ந்தா இருக்க வேண்டும்னா அப்புறம் ஏன் கூட்டணி வேணான்னு சொன்னாங்க இல்லையா? நீங்கள் ஐயா முனுசாமியை தான் நீங்கள் கேட்கணும். ஒன்று, முனுசாமி அவர்கள் பேசுறதுக்கு நாங்கள் ஒன்றும் ரியாக்டே பண்ணலையே. ஏன்னா அவர் முதல் முறையாக அப்படிலாம் பேசலை, பல தடவை இப்படி பேசிட்டு தான் இருக்கிறார். அப்புறம் இறுதி முடிவு எப்படி இருப்பாங்கன்றதை அவங்க தலைமை தான் அதை முடிவு செய்யணும். முனுசாமி அவர்கள் பேசியதுக்கு அவங்க தலைமை தான் பதில் சொல்லணும்.
அதிமுகவை நம்பி தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இருக்குன்னு சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இப்போது காங்கிரஸ் நம்பி விடுதலை சிறுத்தைகளை நம்பி தான் திமுக இருக்குன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? இல்லை திமுகவை நம்பி தான் விடுதலை சிறுத்தைகள் இருக்குன்னா திருமாவளவன் ஏற்றுக்குவாரா? இல்லை. கூட்டணின்றது உனக்கும் லாபம் எனக்கும் லாபம்ன்ற அரேஞ்ச்மெண்ட்டு தான் கூட்டணி. வின் வின்னு சொல்லுவோம் நம்ம. உனக்கும் லாபம் எனக்கும் லாபம், அந்த அணுகுமுறையில் தான் போகணுமே தவிர இதில் எங்களால் தான் உனக்கு பெனிஃபிட்டு, உன்னால் தான் எனக்கு பெனிஃபிட்டுன்ற அணுகுமுறை வந்து நம்மை பலவீனப்படுத்தி விடும்.
இப்போ அதிமுக கூட்டணி பாரதிய ஜனதா வெளியே வந்த பிறகு உங்கள் மேல விமர்சனங்கள் அதிகமாக அதிமுக வைக்கிறாங்களே, ஏன்னா தங்களை நாங்கள் இல்லை இல்லைன்ற சொல்றதுக்காக அப்படி சொல்றாங்க.
வங்கி கேட்டோம், அவங்களுக்கு எதிரிகள் யார் என்பதை, முதன்மையான எதிரி யார் என்பதில் இன்னும் அவங்களுக்கு தெளிவில்லாதனால அப்படி பேசுகிறாங்க. நாங்கள் அப்படி பேசலையே. எங்களுக்கு தலைமை, தேசிய தலைமையும் சரி, எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களும் சரி, ரொம்ப தெளிவாக ஒரு குறிப்பு கொடுத்துருக்குறாங்க. நமக்கு தமிழக அரசியலில் அரசியல் எதிரி திமுக தான். நாங்கள் அதில் எங்கே அந்த இடத்துலேருந்து நாங்கள் எங்கேயுமே டைவர்ட்டாக விரும்பலை. மற்ற விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி எங்கள் நேரத்தை வீணடிக்கவும் நாங்கள் விரும்பலை. சரியா? இந்த தெளிவு அதிமுகவுக்கு இருந்தால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். அவங்களுக்கு முதன்மை எதிரி யாருன்றதை அவங்களும் முடிவு பண்ணணும்.
இல்லை, உங்களை விமர்சனத்துக்கு வந்துடுறாங்க.
என்றைக்குமே தேர்தல் அது அவங்க தான் முடிவு பண்ணணும்னு சொல்கிறேன். தேர்தலில் என்றைக்குமே யார் பிரின்சிபல் எனிமி? திமுக எங்களுக்கு பிரின்சிபல் எனிமி, எங்கள் பிரின்சிபல்ஸுக்கும் அவங்க எனிமி. பொலிட்டிக்கலாக சொல்கிறேன். தனிப்பட்ட நட்பு வேறு. எனக்கு ஆயிரக்கணக்கான திமுக நண்பர்கள் தனிப்பட்ட நண்பர்களாக, நான் கொள்கை ரீதியாக சொல்கிறேன். அதனால் அந்த எதிரியை முன்னிலைப்படுத்தி எதிரியை வீழ்த்துவதற்கு தான் முயற்சி பண்ணணுமே தவிர நிறைய சைடு ட்ராக் எடுக்கக்கூடாதுன்றது எங்கள் தலைமை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். நாங்கள் அதன்படி இருக்கிறோம்.
நீங்க ஸ்ட்ராங் தெளிவா இருக்கீங்க, ஆனா அவங்க தெளிவா இல்லையோ?
அவங்க அதை அவங்க தான் முடிவு பண்ணணும். அவங்க தலைமை தான் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணணும், அவங்க கேடருக்கு எஜுகேட் பண்ணணும்.
பிரின்சிபல்
எங்கள் தலைமை எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கு. எங்கள் தலைமை என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? உதாரணத்தோடய சொல்கிறேன். ஒரு அம்பு வைத்து ஒரு எதிரியை நேரடியாக அட்டாக் பண்ணி வீழ்த்துறது தான் யுத்தம். அதனால் ஒரு எதிரியை எய்ம் வச்சு செயல்படுங்க அப்படின்னு எங்கள் கட்சியில் சொல்லியிருக்காங்க. அதனால் நாங்கள் ஒரு எதிரி திமுக தான் சொல்லி இந்த தேர்தலில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை மட்டுமே எதிரியாக வச்சு நாங்கள் செயல்படுறோம்.